தேசிய இளைஞர் தினத்தை முன்னிட்டு சுவாமி விவேகானந்தரின் பிறந்த நாளை நினைவுகூரும் வகையில் நாளை புதுதில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் வளர்ச்சியடைந்த இந்தியா இளம் தலைவர்கள் உரையாடல் 2025 நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. இதில் பிரதமர் narendramodi பங்கேற்று நாடு முழுவதிலும் இருந்து பங்கேற்கவுள்ள 3000 இளம் தலைவர்களுடன் கலந்துரையாடுவார். 10 கருப்பொருட்கள் குறித்து பங்கேற்பாளர்கள் எழுதிய சிறந்த கட்டுரையின் தொகுப்பையும் பிரதமர் வெளியிடுவார். இந்த கருப்பொருட்கள் தொழில்நுட்பம், நிலைத்தன்மை, பெண்கள் அதிகாரமளித்தல், உற்பத்தி மற்றும் விவசாயம் போன்ற பல்வேறு துறைகளை உள்ளடக்கியதாகும். உச்சநீதிமன்ற வளாகத்தை சுற்றி பார்க்க பொதுமக்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்றத்தின் செயல்பாடு மற்றும் வரலாற்றை தெரிந்து கொள்ளும் வகையில் அதிகாரிகள் துணையுடன் பொதுமக்கள் பார்வையிட அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக உச்சநீதிமன்ற பதிவாளர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிவிக்கையில் இரண்டாவது மற்றும் நான்காவது சனிக்கிழமைகள் மற்றும் விடுமுறை நாட்கள் தவிர மற்ற சனிக்கிழமைகளில் பொதுமக்கள் உச்சநீதிமன்ற வளாகத்தை பார்வையிட ஏற்பாடு செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக https://guidedtour.sci.nic.in என்ற இணையதளம் மூலம் பொதுமக்கள் முன்பதிவு செய்து கொள்ள வேண்டியது அவசியம் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அருப்புக்கோட்டை வழியாக செல்லும் மதுரை தூத்துக்குடி புதிய ரயில் பாதைக்கு சுமார் 870.98 ஹெக்டேர் நிலம் தேவைப்பட்டதாகவும், ஆனால் தமிழக அரசு வெறும் 74.87 ஹெக்டேர் நிலத்தை மட்டுமே கையகப்படுத்தியுள்ளதாகவும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குறை கூறியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் திமுக அரசின் நத்தை வேக செயல்பாடு இப்போது அருப்புக்கோட்டை மக்களின் பொருளாதார வளர்ச்சிக்கு பெரும் தடையாக மாறியுள்ளதாக தெரிவித்துள்ளார். அருப்புக்கோட்டை ரயில் பாதையை ரத்து செய்த திமுக அரசின் முடிவுக்கு எதிராக விருதுநகர் மாவட்ட மக்களுடன் இணைந்து மாபெரும் போராட்டம் நடத்துகிறோம் என்றும் அண்ணாமலை கூறியுள்ளார். விடுதலை சிறுத்தைகள் மாநில கட்சியாக அங்கீகாரம் அளித்து தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அக்கட்சிக்கு சின்னமாக பானை சின்னமும் அதிகாரப்பூர்வமாக வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட மாநில அங்கீகாரத்தை இந்திய தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. பானை சின்னத்தை தேர்தல் சின்னமாக அதிகாரப்பூர்வமாக தேர்தல் ஆணையம் வழங்கியுள்ளது என கூறியுள்ளார். இதேபோன்று நாம் தமிழர் கட்சியையும் மாநில கட்சியாக அங்கீகரித்து தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. விசிக மாநில கட்சியாக அறிவிக்கப்பட்டதற்கு அக்கட்சியின் தலைவர் திருமாவளவனுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள எக்ஸ் தள பதிவில், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக தேர்தல் ஆணையம் அறிவித்திருப்பதையும் அறிந்து மகிழ்வதாக தெரிவித்துள்ளார். திருமாவளவனின் உழைப்புக்கு கிடைத்த அங்கீகாரமாக இதை எண்ணி பாராட்டுவதாகவும் முதலமைச்சர் கூறியுள்ளார். இந்நிலையில் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த திருமாவளவன், ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளரின் வெற்றிக்கு இணைந்து பாடுபடுவோம் என்றார்.
சென்னையில் இருந்து பொங்கல் பண்டிகைக்காக சிறப்பு பேருந்துகளில் ஒரே நாளில் மட்டும் 1.5 லட்சம் பேர் சொந்த ஊர்களுக்கு பயணித்துள்ளனர். தமிழகம் முழுவதும் பொங்கல் பண்டிகைக்கான விடுமுறை இன்று முதல் தொடங்குகிறது. பொங்கலுக்காக வரும் 14ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை 6 நாட்கள் அரசு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து பொங்கலை கொண்டாட சொந்த ஊர்களுக்கு செல்வோருக்காக சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்ட தலைநகரங்களில் இருந்து சிறப்பு பேருந்து வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. கிளாம்பாக்கம், மாதவரம் மற்றும் கோயம்பேடு பஸ் நிலையத்திலிருந்து வழக்கமாக இயக்கப்படும் பஸ்களுடன் கூடுதலாக 1445 பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. கிளாம்பாக்கம் பஸ் நிலையத்தில் பொதுமக்களின் வசதிக்காக கூடுதல் முன்பதிவு கவுண்டர்கள் திறக்கப்பட்டிருக்கின்றன. நேற்று மட்டும் தமிழகம் முழுவதும் சிறப்பு பஸ்கள் மூலமாக 1.5 லட்சம் பேர் பயணித்துள்ளனர். வெனிசுலா அதிபராக நிக்கோலஸ் மதுரோ மீண்டும் பதவியேற்றுள்ளார். கடந்த ஆண்டு ஜூலை மாதம் அந்நாட்டில் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் நிக்கோலஸ் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டாலும் வாக்கு எண்ணிக்கையில் முரண்பாடு இருப்பதாக அந்நாட்டு எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டின. அதிபர் தேர்தலுக்கு எதிரான அந்நாட்டில் போராட்டங்கள் நடைபெற்றன. எனினும் வாக்கு எண்ணிக்கை குறித்து முழு விவரங்களை வெளியிட அரசு மறுப்பு தெரிவித்திருந்தது. வெனிசுலா தேர்தல் முடிவுகளை அங்கீகரிக்க அமெரிக்கா, ஸ்பெயின், ஐரோப்பிய யூனியன் உட்பட பல்வேறு நாடுகள் மறுத்துள்ளன. நாடு கடத்தப்பட்ட எதிர்க்கட்சி வேட்பாளரான எட்முண்டோ கோன்சலஸ் அதிபராக தேர்வு செய்யப்பட வேண்டும் என்றும் அந்த நாடுகள் வலியுறுத்தியுள்ளன. இந்நிலையில் எதிர்க்கட்சிகள் மற்றும் சர்வதேச நாடுகளின் கடும் எதிர்ப்புக்கிடையே மூன்றாவது முறையாக வெனிசுலா அதிபராக நிக்கோலஸ் மதுரோ பதவியேற்றுள்ளார்.